Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரோஸ் செடிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸில் வந்து ஒரு ரோஸ் செடி கிடைக்குதுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்க பாருங்கள். இது வந்து மினி ரோஸ் இல்லைனா பட்டன் ரோஸ் மாதிரி சொல்லுவாங்க இது. அதாவது இதோடைய சைஸே பார்த்தீங்கன்னா எவ்வளோ குட்டி குட்டியாக தான் பூக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய வந்து பூக்கள் கொடுக்கும் இது. இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் சொன்னாங்க. பட் அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் போயிட்டுருக்குன்னு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய துளுர் துளிர்களோடு இருக்குது. நான் என்னென்ன கலர்ஸ் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு மெரூன் கலர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எல்லோ கலர், பேல் எல்லோ இருக்க மாதிரி கலர்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒயிட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே வந்து ரோஸ் செடி வாங்கும் போது எப்போவுமே வந்து கீழே ஸ்டெம் வந்து நமக்கு ஆடாமல் இருக்க மாதிரி நீங்கள் கண்டிப்பாக பார்த்து வாங்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூக்கள் வந்து ஒரு பூக்கள் வந்து இருக்கணும். ப்ளஸ் வந்து நமக்கு நல்ல புது துளிர்கள் இருக்கான்னு பார்த்து வாங்கணும். இலைகள்லாம் வந்து அவ்வளோ பழுத்திருக்கக்கூடாது. நான் வாங்கியிருக்க எல்லா செடியிலுமே பார்த்தீங்கன்னா புது துளிர்கள் கண்டிப்பாக இருக்கும். அதில் மொட்டுக்களோடு இருக்கும். இந்த மாதிரி செடிகள் தான் வாங்கணும். சிங்கிளாக ஒரு கிளை இருக்கிறத வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பெருசாக வந்து செடி வந்து வராது, நம்ம பராமரிக்கிறத பொறுத்து. பட் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி துளிர்களோட பஞ்சாக வாங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து துளிர்கள் எடுத்து வர ஆரம்பிச்சிடும். நான் வாங்கிட்டு வந்த இந்த ரோஸ் செடியில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது சீடுன்னு நினைக்கிறேங்க, விதை வருதுன்னு நினைக்கிறேன். ரோஜா செடியில் விதைகள் வருமானது உங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது விதையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதோடைய இது எப்படி என்ன ஆகுதுன்றதை நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அடுத்து நான் வாங்கிட்டு வந்துருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன். துளிர்களே எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன ஒரு செடி வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸ். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆகி இறந்துருச்சு. அதனால காஷ்மீர் ரோஸும் வாங்கிட்டு வந்தேன். அதோடைய ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஹண்ட்ரட் ருபீஸ்னு வாங்கியிருக்கேன். என்கிட்ட ஆல்ரெடி இருந்த காஷ்மீர் ரோஸோட கலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலராக இருக்கும். அதாவது பிங்க்கு பிங்க் கலரே வந்து நல்லா டார்க் பிங்க் மாதிரி இருக்கும். பட் இந்த டைம் வாங்கிட்டு வந்திருக்குது பார்த்தீங்கன்னா பேபி பிங்க்கில் வந்திருக்கு. காஷ்மீர் ரோஸ் பேபி பிங்க்கில் இருக்குமான்றது எனக்கு இந்த செடி வாங்குற வரைக்கும் எனக்கு தெரியாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறேன். எந்த அளவுக்கு நான் மண்கலவை எடுக்கிறேன்றதை நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த ஸ்டெம் பாருங்கள், எனக்கு ஆடவே இல்லை, கொஞ்சம் கூட ஆடலை. எப்போவுமே ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம கீழே ஸ்டெம் ஆடாமல் இருக்கணும். வேறு வந்து லைட்டாக ஆட ஆட்டம் கண்டுடுச்சுன்னா நமக்கு அந்த செடி வராதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. Thank you.